பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பு சொந்தங்களே, நெஞ்சங்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உண்மைக்கும் நேர்மைக்கும் சிறந்த பரிசை தருகிறான். மானிதத்தில் பேணுதல், சொல்லாடலில் பேணுதல், வாழ்க்கையில இவரை நம்பி ஒரு காரியத்தை செய்யலான்னு சொல்லி மற்றவர்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு உண்மையும் நேர்மையும் மிகைத்து நிற்பது, அது முகமது ரசூலுல்லாவுடைய அற்புதமான பண்பாக இருந்தது. சகோதரர்களே, அவர்கள் சாதிக் உண்மையாளர், அல் அமீன் நம்பிக்கையாளர் என்று போற்றப்பட்டார்கள். இந்த அஸ்ஸாதிக்கும் அல் அமீனும் முஸ்லிம்களால் சூட்டப்பட்டதல்ல, மாற்று மத சகோதரர்களால் அந்த காலத்தில் இஸ்லாத்தை தழுவாத மக்கத்து காபிர்களால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூட்டப்பட்டது. அவங்களுடைய குணாதிசயத்தில் இம்ப்ரெஸ் ஆகி அவங்களுடைய நற்பண்புகளில் ஈர்க்கப்பட்டு அந்த மக்களாக சொன்னதுதான் அஸ்ஸாதிக் அல் அமீன் என்ற உண்மையாளர், நம்பிக்கையாளர் என்ற பட்ட பெயர்கள். அன்பிற்குரியவர்களே, அப்போ உண்மையும் நேர்மையும் தொடர்படியாக ஒரு மோமினுக்கு இருக்கும்போது அவன் மறைந்த பிறகும் கூட மக்களுடைய நெஞ்சங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். சொல்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அலைக்கும் பிஸ்ஸித்க், உண்மையை வந்து பற்றி பிடிச்சுக்கோ, எந்த கட்டத்திலையும் வந்து உண்மைக்கு புறம்பாக நடக்காத, பொய் தன்மை உனக்குள் வியாபிக்கின்ற நேரத்தில் அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகம் துஆ செய்து அதிலிருந்து நம்ம என்ன செய்ய வேண்டும், மீண்டு விட வேண்டும். இந்த பொய்த்தன்மை அதிகமாக வரக்கூடிய நேரத்தில் நம்ம அதிகம் செய்யக்கூடிய துஆ என்ன? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்க மினல் இஃபத்தி வல் இஸ்ஸத்தி வல் அமானத்தி. இந்த ஒரு துஆவை நம்ம தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கணும். உள்ளத்தில் இருக்கக்கூடிய பொய்த்தன்மையை மிதித்து விட வேண்டும் சகோதரர்களே. ஒரே ஒரு தடவை நம்பகத்தன்மை இல்லாமல் ஆகிவிட்டால் தொடர்படியாக அவன் என்னை ஓரங்கட்டி அல்லவா விடுவான் அப்படின்ற அந்த பய உணர்ச்சியை உண்மையோடு வாழ வைத்து விடும் சகோதரர்களே. அல்லாஹ் ரபுல் ஆலமீனுக்கு பயப்படுவது, நபிகள் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பயப்படுவது. இப்படி தொடர்ந்தால் போல அவன் உண்மையோடு இருக்கக்கூடிய நேரத்தில் அவனுக்கு மூன்று விதமான பாக்கியங்களை எல்லாம் தருகிறான். நாளை மறுமை நாளில் மா சாதிகீன், உண்மையாளர்களோடு அவனை சொர்க்கத்தில் அல்லாஹ் நுழையச் செய்கிறான். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவனுடைய உண்மைத்தன்மையின் காரணமாக தங்கு தடை இல்லாத ரிசுக் அவனுக்கு தரப்படுகிறது. அவனுடைய உண்மைத்தன்மையின் காரணமாக மக்களுடைய உள்ளத்திலே நீங்கா புகழ் பெறுகிறான். இந்த மூன்றுமே அவனுக்கு கிடைத்து விடுகிறது. உண்மைக்கு என்னென்ன கிடைக்கிறது திரும்பவும் ஞாபகப்படுத்துகிறேன். மறுமை நாளில் மாசாதிகீன், உண்மையாளர்களோடு இருக்கிறான். அதற்கு பிறகு தங்கு தடை இல்லாத ரிசுக் அவனுக்கு அளிக்கப்படுகிறது. மூன்றாவதாக மக்களுடைய உள்ளத்தில் மங்காத புகழடைகிறான். சகோதரர்களே, ஹசரத் முகமது ரசூலுல்லாவால் பயிற்றுவிக்கப்பட்ட சஹாபாக்கள் உண்மையை எந்த காரணத்தை கொண்டும் அவர்கள் கைவிட்டது கிடையாது. சில பல நேரங்களில் தன்னுடைய தவறை உண்மையோடு ஒத்துக்கொள்வார்கள், அதில் வரக்கூடிய விளைவுகளை ஏற்றுக்கொள்வார்கள். பொய்த்தன்மையோடு பொய்யாக நாம பேசி ஆகிரத்துல மறுமை நாளில் ஏற்படக்கூடிய அதாபை காட்டிலும் இந்த உலகத்துல உண்மையை பேசி நல்ல தன்மையோடு வாழ்ந்து விடுவோம் அப்படின்ற அந்த வைராக்கிய உணர்வு. மாயிஸ் இப்னு மாலிக் உங்களுக்கெல்லாம் தெரியும், தான் விபச்சாரம் செய்ததாக ஒத்துக்கொண்டார். செய்தாயா செய்தாயா என்று முகமது ரசூலுல்லாஹ் கேட்கும்போது ரொம்ப தன்னிலை விளக்கமாக, ஆம் நான் செய்தேன் யா ரசூலுல்லாஹ் என்று தண்டனையை பெற்று உயிரே துறந்தார்.
மறுமை நாளில் அவருக்கு எந்த அதாபும் கிடையாது. பெரிய அளவுக்குள்ள வெற்றி அவருக்கு காத்திருக்கிறது. ரசூலுடைய நெருக்கம் பெற்ற சஹாபாக்களின் பட்டியலில் அவருக்கும் பிரதானமான இடம் உண்டு. அதனால் உண்மையோடு வாழ்வோம், பொய்யை ஒழிப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உண்மையாளர்களோடு தான் இருக்கிறான் சகோதரர்களே. அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். எல்லாவற்றை விட மேலாக நமக்காக துஆ செய்யுங்கள். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.